Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
கோவையில் நடைபெற்ற தொழில் முனைவோர்களுக்கான வழிகாட்டுதல் நிகழ்வு பெரிதினும் பெரிது கேள் என நடைபெற்ற இதில் கோவை, ஈரோடு, திருப்பூர் உட்பட பல்வேறு பகுதிகளிலிருந்து இளம் தொழில் முனைவோர்கள் பங்கேற்பு. கோவையில் தொழில் முனைவோர்களுக்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சியில் பட்டிமன்ற பேச்சாளர்கள் பாரதி பாஸ்கர், சுகி சிவம், சிந்தனை கவிஞர் கவிதாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கோவையில் பெரிதினும் பெரிது கேள் எனும் தலைப்பில் தொழில் முனைவோருக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி அவினாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது.
Sasikumar ma'am onto the stage.
Sir, இங்க பாருங்க சார், எல்லாரும் இங்க பாருங்க.
இங்க பாருங்க சார்.
சார், இங்க பாருங்க சார்.
கொண்டே இருக்கும் என்பதில் இறை வலைகளோடு பல பேரோட அறிவு திறன்களையும் திறந்து வைத்துக் கொண்டிருக்கும் கௌதம் போன்ற நல்ல உள்ளங்கள் இன்னும் இந்த சமுதாயத்தில் இருப்பதனால் அறம், அன்பு, அறிவு என்று
இருக்கிற கருத்துக்களை எல்லாம் தொகுத்து இன்று புத்தகமாக வெளியிட்டிருக்கிறோம். எல்லாரும் வாழ்க்கையில சாதிக்கணும் சாதிக்கணும் ஓடுறோம். அதற்கான சூத்திரங்களை பலர் இதிலே கொடுத்திருக்கிறார். ஏன்னா இந்த 21ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு என்று நான் நினைப்பது அறிவியல் கண்டுபிடிப்புகள் அல்ல. என்ன என்று கேட்டால், மனிதன் நினைத்தால்.